கார்பன் இங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நிறைய பேர் எதுக்காக பார்த்தீங்க, ஏன் பார்த்தீங்கன்னுலாம் தெரியாது. அந்த ஃபீல்டில் இருக்கவங்க பார்த்துருக்கீங்களா, இல்லை சாதாரணமாக இருக்கவங்க பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அது நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தீங்க. முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கார்பன் இங்க்கு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு நிறைய யூஸ் ஆகுற ஒரு இங்கு இது. இது சாதாரணமாக வந்து தண்ணி மாதிரிலாம் இருக்காது, இது கொஞ்சம் கெட்டித்தன்மையோடு தான் இருக்கும். நீங்கள் டிராயிங் மூலமாக ஒரு படத்தை வரையணும் அப்படின்னு நினச்சி வரைஞ்சிங்கனாலும் அதுலேயும் இந்த சர்க்கியூட்டை யூஸ் பண்ண முடியும். இதில் இருக்க ரிமோட்ஸு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே இந்த கார்பன் இங்கு தேவையானது தான். இந்த மாதிரியான காஸ்ட்லியான பொருள், மைக்ரோ பொருளில் கார்பன் இங்கு கட் ஆயிருச்சு அப்படின்னா இதை வச்சு தான் நம்ம லிங்க் பண்ண முடியும். ரொம்ப மைக்ரோ சிப்பான பொருட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் இங்கு பயன்படுத்தியிருப்பாங்க. நோக்கியா மொபைல்லையும் நிறைய மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் இங்கு கீபேடில் இருக்கும். அதை தவிர மைக்ரோ சிப்பு பயன்படுத்துகிற எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரிப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மைக்ரோ ஸ்ட்ரிப்ஸில் இந்த மாதிரியான லைனில் வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல கட்டாக இருந்தாலோ இல்லை தேய்மானமாக இருந்தாலோ இந்த மாதிரி இங்கு தான் அதுக்கு பயன்படும். இது அதுக்கு மட்டும் பயன்படுறது கிடையாது. நிறைய பேர் ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவங்களுடைய டிராயிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சர்க்கியூட் போர்டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த இங்கை பயன்படுத்திக்குவாங்க. இது தவிர இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான இங்கு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டு வகையில் கிடைக்கிது. ஒன்று இந்த மாதிரி பட்டன்ஸாக கிடைக்கும், ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், எடுத்து ஒட்டிக்கலாம் நீங்கள். இன்னும் ஒரு சில இங்கு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் டைப்பில் கிடைக்கும். இந்த கார்பன் இங்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, எலக்ட்ரானிக் கடைகள்லேயும் நிறையா கிடைக்கிது.